உலக ஆசீர்வாதம் அப்படின்னு என்ன கேக்குறீங்களா? வீடு, வாசல், பிள்ளைகள், இதுதான் உலக ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம் முதல். ரெண்டாவது ஆவிக்குரிய ஆசீர்வாதம், ரட்சிப்பு, பரிசுத்தம், இந்த ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளணும். மூன்றாவது உன்னத ஆசீர்வாதம் வேணும். உன்னத ஆசீர்வாதம்னா நித்திய ஜீவ கிரீடத்தை பரலோகத்தில் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும். பிறகு ஏன் அந்த ஆசீர்வாதம் நம்மளுக்கு குறைவுனா, கீழ்ப்படியாத குறைவுனா, நான் போய் கீழ்ப்படிய மாட்டேன் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விசுவாச குறைவு, ஆண்டவர் எனக்கெல்லாம் செய்வாரா, எனக்கெல்லாம் செய்ய மாட்டார். மூன்றாவது பரிசுத்த குறைவு, அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வாங்க, மீண்டும் அபிஷேகத்தை விட்டுடுவாங்க. நாலாவது கொடுப்பதில் குறையக்கூடாது. ஏழைக்கு கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். இன்றைக்கு கருணை கண்ணாக ஏழைகளுக்கு, தர்மமேந்தி பிழைக்கிறவர்களுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு, விதவைகளுக்கு நீங்க உதவி செய்யும் போது நீங்க யாருக்கு கடன் கொடுக்கீங்களா? ஏசாமிக்கு கடன் கொடுக்குறீங்க. நீங்கள் கனி கொடுக்கிற மரமாக இருந்து நீங்கள் ஆசீர்வதிங்க. அதே போல் ஊழியக்காரர்களுக்கும் நீங்க கனப்படுத்துங்க. அதுக்குண்டான கனத்தை தேவன் பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புவார். நிச்சயமாக பார்த்துக்கொண்டு கர்த்தர் தேவ ஜனமே, கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம் பெருக பண்ணுவார். ஆமென். God bless you.